Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு என்ன வாக்குத்தத்தமாய் சொல்ல போகிறார் வாசிக்கலாம். ச- வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல இப்படியாய் சொல்லுகிறது, நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்கிறார், நான் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லாவற்றையும் சகலத்தையும் நான் புதிதாக்குகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. எதெல்லாம் ஒன்றுமில்லாமல் இருக்கிறதோ, எதெல்லாம் உயிரற்று போயிருக்கிறதோ, எதெல்லாம் உடைக்கப்பட்டு ரொம்ப தாழ்வு நிலையில் இருக்கிறதோ, எந்த பகுதியெல்லாம் ரொம்ப குறுகி இருக்கிறதோ, வெக்கப்பட்டு இருக்கிறதோ, என் தேவன் சகலத்தையும் புதிதாக்கி மகிமையினால கர்த்தர் அவைகளை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். ஆமென். ஒருவேளை உங்க வாழ்க்கை உடைக்கப்பட்டிருக்கலாம், உங்க வேலை ஸ்தலங்கள் உடைக்கப்பட்டிருக்கலாம், உங்களுடைய சரீர சுகங்கள் உடைக்கப்பட்டிருக்கலாம். என் தேவன் சொல்லுகிறார், திரும்பவும் நான் சகலத்தையும் புதிதாக்கி திரும்ப எப்படி உங்க வாழ்க்கை இருந்ததோ, எப்படி உங்க பிஸ்னஸ் இருந்ததோ, எப்படி உங்கள் சரீரத்துல சுகம் இருந்ததோ, நான் திரும்பவும் புதிதாய் என் தேவன் அவைகளை மகிமையாய் மாற்ற வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. வார்த்தை சொல்லுகிற நிமித்தம் சகலத்தையும் அவர் புதிதாக்க வல்லவராயிருக்கிறார். நம்ம வாழ்க்கையில இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வாழ்க்கையில எந்த பகுதி உடைந்திருக்கிறதோ, எந்த பகுதி இல்லாமல் இருக்கிறதோ, அதை என் தேவன் புதிதாக்க வல்லவராயிருக்கிறார். ஆமென். இந்த வார்த்தையை அப்படியே நம்புங்க, விசுவாசிங்க. ஆண்டவர் சகலத்தையும் புதிதாக்குவாராக. ஆமென்.